ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம் இயல் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் வினாயன் ஆறு பார்க்க போகிறோம். இந்த வினாயன் ஆறில் மூணு சப்டிவிஷன் இருக்குது, அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ கொஷின் என்னென்னு பார்ப்போம். A equal to x belongs to W such that x less than two, B equal to x belongs to N such that one less than x less than or equal to four மற்றும் C equal to மூணு கமா அஞ்சு எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க. ஸோ முதல்ல ஃபஸ்ட்டு சமன்பாடு பார்க்கலாம். A cross B union C equal to A cross B union A cross C அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏ பி ரெண்டுமே கனக்கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்ன நம்பருங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிச்சி எழுதிக்கலாம். So A equal to, so இங்கே ரூல்ஸை பாருங்கள், எக்ஸ் பிலாங்ஸ் டு டபிள்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டபிள்யூ அப்படின்னா ஹோல் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹோல் நம்பர் அப்படின்னா முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஜீரோவில் ஆரம்பிக்கக்கூடிய நம்பர்ஸு ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு எக்ஸட்ரா. ஸோ இதுதான் வந்து டபிள்யூ. ஸோ இந்த டபிள்யூவில் பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் சொல்கிறாங்க? எக்ஸ் லெஸ் தேன் டூ அப்படிங்கிறாங்க. அப்படின்னா டூவை விட கம்மியாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல டூ வந்து நம்ம எடுத்துக்கூடாது, டூவை விட குறைவாக இருக்கக்கூடியது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா டூவை விட குறைவாக இருக்கக்கூடியது ஜீரோ, ஒன்று. அப்போ அந்த ரெண்டு நம்பர் மட்டும் நம்ம இங்கே எடுத்துக்கணும். அடுத்தது பிக்கு வரலாம். எக்ஸ் பிலாங்ஸ் டு என் அப்படின்னு சொல்கிறாங்க. என் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது இயல் எண்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இயல் எண்கள் வந்து ஒன்றில் ஆரம்பிக்கக்கூடிய நம்பர்ஸு ஒன்று, ரெண்டு, மூணு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஸோ இதில் என்ன கண்டிஷன் சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து நான்கு வரைக்கும் எடுத்துக்க சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் லெஸ் தேன் எக்ஸ் அப்படின்னா இந்த லெஸ் தேன் மட்டும் கொடுத்துருந்தா நம்ம ஒன் வந்து எடுத்துக்கூடாது. ஸோ ஒன்னுக்கு அடுத்து இருக்கிற நம்பர்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது less than or equal to four அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இங்கே ஈக்குவல் டு சைன் வந்ததுனால ஃபோரையும் சேர்த்து எடுத்துக்கணும். ஈக்குவல் டு ஃபோருங்கிறதுனால ஃபோரையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். அப்போது பிங்கிற செட் என்னவாக இருக்கும் அப்படின்னா ரெண்டு, மூணு, நாலு. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இங்கே பார்த்தீங்கன்னா one less than x less than or equal to four அப்படின்னு இருக்குது. ஒன்லேருந்து ஃபோர் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எடுத்துக்கணும். இங்கே லெஸ் தேன் மட்டும் இருக்கிறதுனால நம்ம ஒன் எடுத்துக்கூடாது, ஒன்றுக்கு அடுத்தது எடுத்துக்கணும். இங்கே less than or equal to four அப்படின்னு இருக்கிறதுனால ஃபோரையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். அப்போது ரெண்டு, மூணு, நாலு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சி வந்து கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்க? மூணு கமா அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஏபிசி மூணும் கிடச்சிருச்சு. நாம் நிரூபிக்க வேண்டிய சமன்பாடு A cross B union C சமம் A cross B union A cross C. So இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். பி யூனியன் சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிற இந்த பி யூனியன் சியை நம்ம கண்டுபிடிக்கலாம்.
L H S B union C equal to, so set B என்ன நீங்கள் பார்த்து எழுதிக்கலாம், ரெண்டு மூணு நாலு யூனியன் சி, சி என்னன்னு பார்த்து எழுதிக்கலாம், மூணு கமா அஞ்சு. இப்போது யூனியன் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும்னு அர்த்தம். ஸோ ரெண்டையும் சேர்த்து எழுதணும் அப்படின்னா ரெண்டு மூணு நாலு, இங்கே என்ன இருக்குது, திரும்ப மூணு இருக்குது, மூணு ஆல்ரெடி எழுதிட்டோம், அதனால் திரும்ப எழுதக்கூடாது. அடுத்தது அஞ்சு. ஸோ இப்போ பி யூனியன் சிங்கிறது ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா A cross B union C நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ கிராஸ் அப்படின்னா ஏ கூட நம்ம கிராஸ் பண்ணணும். A cross B union C equal to, so set A முதல்ல எழுதிக்கலாம், ஜீரோ கமா ஒன்று cross B union C, B union C இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை எழுதிக்கலாம், ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ இப்போ இதுக்கு கிராஸ் போடணும். ஃபஸ்ட்டு எந்த நம்பர் எடுத்துக்கணும், ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்துக்கணும். ஃபஸ்ட் நம்பர் ஜீரோ எடுத்துக்கலாம். ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு, ஜீரோ கமா அஞ்சு. ஸோ அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் எடுத்துக்கலாம். ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு, ஒன்று கமா அஞ்சு. So A cross B union C கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னுன்னு எடுத்துக்கலாம். இப்போ எல்ஹெச்எஸ் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாம். ஆர்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா A cross B union A cross சின்னு இருக்குது. So first A cross B கண்டுபிடிக்கணும், அப்புறம் ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், ரெண்டுக்கும் யூனியன் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆர்ஹெச்எஸ்ன்னு எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாம். செட் ஏ ஜீரோ கமா ஒன்று கிராஸ் செட் பி ரெண்டு மூணு நாலு. இப்போ இந்த ரெண்டுக்கும் கிராஸ் போடலாம். ஃபஸ்ட்டு ஜீரோ எடுத்துக்கணும். ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு. இப்போ அடுத்து ஒன்றுங்கிற உறுப்பு எடுத்துகிட்டு கம்பைன் பண்ணுங்கள். ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு. ஸோ இது ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அடுத்தது ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். A cross C equal to set A எழுதிக்கலாம், ஜீரோ கமா ஒன்று கிராஸ் சி மூணு கமா அஞ்சு. ஸோ இப்போ இதுக்கு கிராஸ் போடலாம். ஃபஸ்ட்டு ஜீரோ எடுத்துக்கோங்க, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து ஒன்று எடுத்துக்கோங்க, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. ஸோ இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு, ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சாச்சு. இந்த ரெண்டுக்கும் அடுத்தது யூனியன் கண்டுபிடிக்கணும். ஸோ யூனியன் அப்படின்னா ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுதணும். Therefore A cross B union A cross C equal to, so ரெண்டையும் சேர்த்து எழுதலாம். ஃபஸ்ட் ஒன்னையும் செகண்ட் ஒன்னையும் கம்பைன் பண்ணி எழுதலாம். இப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஜீரோ கமா டூ இருக்குது. So first zero comma two எழுதிக்கலாம். அடுத்தது zero comma three, zero comma four. இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா த்ரீ இருக்குது, ஜீரோ கமா ஃபைவ் இருக்குது அடுத்தது. ஸோ ஜீரோ கமா ஃபைவ் அது கூட கம்பைன் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று கமா ரெண்டு, அடுத்து ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு. ஸோ அது கூட இங்கே என்ன இருக்குன்னா ஒன்று கமா அஞ்சு. ஸோ ரெண்டில் இருக்கிற உறுப்புகளையும் நாம் சேர்த்து எழுதணும். ஸோ அதுதான் யூனியன். இப்போ இதை வந்து ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அந்த ஃபஸ்ட்டு நம்பர் போட்டோம் இல்லையா, அதையும் இதையும் நாம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A cross B union C equal to A cross B union A cross C அப்படின்னா நம்ம இங்கே நிரூபிச்சாச்சு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் நம்ம முடிச்சாச்சு. அடுத்த சப்டிவிஷன் பார்க்கலாம். Second subdivision A cross B intersection C, அதாவது வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் அப்படி தான் ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸில் பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி வெட்டு சி அப்படின்னு இருக்குது. இதில் பி வெட்டு சி முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் எழுதிக்கலாம், பி வெட்டு சி. ஸோ பி வெட்டு சி அப்படின்னா பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ்னு அர்த்தம். அப்போ பிக்கும் சிக்கும் பொதுவாக என்னென்ன இருக்குது? ரெண்டு மூணு நாலு, இங்கே மூணு அஞ்சுன்னு இருக்குது. இப்போ பொதுவாக இருக்கக்கூடியது இந்த மூணு மட்டும்தான். ஸோ அடுத்து என்ன செய்யணும்னா ஏ கிராஸ் பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும். அப்போது ஏ கிராஸ் பி வெட்டு சி ஈக்குவல் டு, ஸோ ஏங்கிற செட்டு என்னென்னு கொஷினை பார்த்து எழுதிக்கலாம். ஜீரோ கமா ஒன்று. இங்கே முன்னாடி ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் போடும்போதே நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதே வேல்யூஸ் எடுத்துக்கணும். ஸோ ஜீரோ கமா ஒன்று கிராஸ் பி வெட்டு சி. ஸோ பி வெட்டு சி என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம், த்ரீன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதை எழுதிக்கலாம். ஸோ இப்போது இந்த ரெண்டோடைய கிராஸ் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரோங்கிற நம்பர் எடுத்துக்கணும். இங்கே ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. அப்போ அந்த ஒரு நம்பர் கூட மட்டும் கம்பைன் பண்ணால் போதும். ஜீரோ கமா மூணு, ஒன்று கமா மூணு. ஸோ இந்த ரெண்டு உறுப்புகள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ்க்கு போகலாம். ஸோ ஆர்ஹெச்எஸில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறத கண்டுபிடிக்கலாம், ஏ கிராஸ் பி. அடுத்தது ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கலாம். அடுத்து ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு எழுதலாம். So first A cross B கண்டுபிடிக்கலாம். R H S A cross B equal to set A வந்து ஜீரோ ஒன்று கிராஸ் பி ரெண்டு மூணு நாலு. ஸோ இதில் ஒவ்வொரு நம்பராக நம்ம கம்பைன் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜீரோங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். ஸோ ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு. ஸோ அடுத்தது ஒன்றுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு. ஸோ இது ஏ கிராஸ் பி. அடுத்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். A cross C equal to set A எழுதிக்கலாம் ஜீரோ கமா ஒன்று, கிராஸ் சி எழுதிக்கலாம் மூணு கமா அஞ்சு. ஸோ இதுலேயும் முதல் உறுப்பம் ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். முதல் உறுப்பு எடுத்தீங்க அப்படின்னா ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து ரெண்டாவது உறுப்பு எடுத்துக்கலாம் ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. ஸோ இப்போ நாம் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்னா A cross B, A cross C ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது ஆர்ஹெச்எஸில் என்ன ஃபைண்ட் பண்ணோம்னா ரெண்டுக்கும் வெட்டு கண்டுபிடிக்கணும். அப்போது ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு A cross C equal to, so ரெண்டையும் அப்படியே வச்சு கம் கம்பேர் பண்ணுங்கள் எது எது பொதுவாக இருக்குது அப்படின்னு. ஜீரோ கமா ரெண்டு இங்கே இருக்குது, ஆனால் இங்கே கிடையாது. ஜீரோ கமா மூணு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ பொதுவாக இருக்கக்கூடியது ஜீரோ கமா மூணு. அடுத்தது ஜீரோ கமா நாலு பொதுவாக இல்லை, ஒன்று கமா ரெண்டு பொதுவாக இல்லை, ஒன்று கமா மூணு பொதுவாக இருக்குது. ஸோ இங்கேயும் ஒன்று கமா மூணு இருக்குது, இங்கேயும் ஒன்று கமா மூணு இருக்குது. அப்போ அந்த ரெண்டையும் நம்ம எழுதிக்கலாம். ஜீரோ கமா மூணு, ஒன்று கமா மூணு. இப்போ இதை வந்து ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட் ஒன்னையும் செகண்ட் ஒன்னையும் கம்பேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன்னில் என்ன இருக்குது? ஜீரோ கமா மூணு, ஒன்று கமா மூணு. அதே மாதிரி செகண்ட் ஒன்லேயும் ஜீரோ கமா மூணு, ஒன்று கமா மூணு. அப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டும் சமம்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து அதை அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். நம்ம என்ன நிரூபிக்கணுமோ அதை அப்படியே எழு எடுத்து எழுதிக்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. ஸோ இதை வந்து நிரூபிச்சாச்சு. அடுத்தது மூணாவது சப்டிவிஷன் பார்க்கலாம். மூணாவது சப்டிவிஷன் கொஷின் என்னன்னு பாருங்கள். ஏ சேர்ப்பு B, A union B cross C equal to A cross C union B cross C. So இப்போ இதில் முதல்ல நம்ம எல்ஹெச்எஸ் எடுத்துக்கணும், அடுத்து ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கணும், ரெண்டும் சமம்னு நிரூபிக்கணும். இப்போ முதல்ல நம்ம போட்டோம் இல்லையா ஏபிசி, அதை எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஏ ஜீரோ கமா ஒன்று, பி ரெண்டு மூணு நாலு, சி மூணு அஞ்சு. இப்போது முதல்ல எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாம். எல்ஹெச்எஸில் என்ன இருக்குது அப்படின்னா A union B cross சின்னு இருக்குது. இதில் முதல்ல A union B கண்டுபிடிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் கிராஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஏ யூனியன் பி அப்படின்னா ஏபி ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுதணும். செட் ஏ வந்து ஜீரோ கமா ஒன்று, யூனியன் செட் பி ரெண்டு மூணு நாலு. இப்போ இந்த ரெண்டு செட்டையும் சேர்த்து எழுதணும். ஸோ என்னென்ன உறுப்புகள் வரும் அப்போது? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இந்த எல்லா உறுப்புகளையும் இங்கே சேர்த்து எழுதிக்கிறோம். இது ஏ யூனியன் பி. அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்னா A union B cross C கண்டுபிடிக்கணும். A union B cross C equal to, so A union B முதல்ல எழுதிக்கலாம். ஏ யூனியன் பி ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு கிராஸ் சி எழுதிக்கலாம் மூணு கமா அஞ்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டுக்கும் கிராஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜீரோ எடுத்துக்கலாம். ஜீரோ கமா மூணு ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து ரெண்டாவது உறுப்பு ஒன்று எடுத்துக்கலாம். ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு. ஸோ அடுத்தது ரெண்டுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து மூணுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சு. அடுத்து நாலு எடுத்துக்கலாம். நாலு கமா மூணு நாலு கமா அஞ்சு. So A cross B A union B cross C கண்டுபிடிச்சாச்சு. இதையே ஒன்னுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். A cross C union B cross சின்னு இருக்குது. ஸோ அப்படின்னா முதல்ல ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், அடுத்து பி கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், ரெண்டுக்கும் யூனியன் கண்டுபிடிக்கணும். அதாவது ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுதணும். ஸோ இப்போ அதையே ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். R H S A cross C equal to, so A வந்து ஜீரோ கமா ஒன்று கிராஸ் சி வந்து மூணு கமா அஞ்சு. ஸோ இந்த ரெண்டுக்கும் கிராஸ் போடுவோம். ஃபஸ்ட்டு ஜீரோ எடுத்துக்கணும். ஜீரோ கமா மூணு ஜீரோ கமா அஞ்சு. ஸோ அடுத்தது ஒன் எடுத்துக்கலாம். ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு. இது ஏ கிராஸ் சி. அடுத்தது பி கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். B cross C equal to B எழுதிக்கலாம் ரெண்டு மூணு நாலு கிராஸ் சி எழுதிக்கலாம் மூணு கமா அஞ்சு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ரெண்டுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா அஞ்சு. அடுத்தது மூணுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சு. அடுத்தது நாலுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். நாலு கமா மூணு நாலு கமா அஞ்சு. ஸோ இப்போ பி கிராஸ் சி கண்டுபிடிச்சாச்சு. இந்த ரெண்டுக்கும் சேர்ப்பு கண்டுபிடிக்கணும் அடுத்தது. ஏன்னா ஆர்ஹெச்எஸில் அதுதான் இருக்குது. A cross B union B cross சின்னு இருக்குது. ஸோ ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுதிக்கலாம்.
ஸோ அந்த ரெண்டையும் அப்படியே சைட் பை சைடு செக் பண்ணி எழுதுங்க. ஸோ ரெண்டு உறுப்புகளையும் நம்ம சேர்த்து எழுதணும். ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா அஞ்சு, அடுத்தது ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறது அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. ஸோ இப்போ இதைய ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டுன்னு போட்டிருப்போம் இல்லையா, ஃபஸ்ட் ஒன்னையும் செகண்ட் ஒன்னையும் கம்பேர் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்கிற இதே உறுப்புகள் தான் இந்த செகண்ட் ஒன்னில் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். ஸோ செக் பண்ணி பார்க்கையில அங்கே இருக்கிற அதே தான் இங்கேயும் இருக்குது. அப்போது ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A union B cross C equal to A cross C union B cross C. So இந்த ரெண்டு சமம்னு நம்ம நிரூபிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.